வணக்கம் நேயர்களே, இன்று மற்றொரு தேசம் திரை கலந்துரையாடலில் தாயக மண்ணிலே கிளிநொச்சியில் இருந்து முற்றிலும் வித்தியாசமான ஒரு ஒரு விடயத்தை கதைக்க இருக்கின்றோம். சதுரங்க ஆட்டம் பற்றி டிஷாந்தன் ஒரு உரையாட இருக்கின்றோம். வணக்கம் வணக்கம் டிஷாந்தன்.
சட்டம். வணக்கம்.
டிஷாந்தன், எப்படி உங்களுக்கு இப்படி ஒரு சென்டரை செஸ்ஸுக்காக இப்படி ஒரு சென்டரை உருவாக்கணும் என்ற நம்பிக்கை ஏற்படுது? ஏன்னா கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் மத்தியில இதுக்கான ஆர்வம் அவ்வளவு இருக்கு.
ஓ இதுக்கான ஆர்வம் வந்து வளமையாகவே யாழ்ப்பாணம் டிஸ்ட்ரிக்ட்ல தான் வந்து செஸ்ஸில் வந்து முன்னுக்கு நின்றது. கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட் செஸ்ஸில் அந்த அளவுக்கு முன்னுக்கெல்லாம் நிற்கல. இப்போ நாங்கள் வந்து செஸ் பிளே பண்ணி ஜஃப்னா டிஸ்ட்ரிக்ட்ல போய் பிளேஸுகள் அடித்தா பிறகு வந்து கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட்லேயும் பிளேஸ் இருக்கணும் வந்து இனம் காணப்பட்டது.
இந்த விஷயம் எப்ப வெளியில வந்தது? இந்த உலகம்
இந்த எங்களோட அகாடமி வந்து போன வருஷம் நாங்கள் அக்டோபர் மாதம் திறந்தாங்க. போன வருஷம் அக்டோபர் மாதம் திறந்தாங்க. இந்த அக்டோபரோட ஒரு வருஷம் முடிய போகுது. நாங்கள் என்ன செஞ்சாங்க, நாங்கள் விளையாடினது மட்டும் இல்லாம எங்களோட எங்களுக்கு பிறகு வர பிள்ளைகளும் வந்து கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட்ல மேல செஸ்ல வரணும் காண்டி இங்க ஒரு நாங்கள் அகாடமி சென்டர் ஒன்று ஓப்பன் பண்ணி டீச்சிங் பண்ணிட்டு இருக்கோம்.
யார் உங்களுக்கு இந்த செஸ் எப்படி இந்த ஆர்வம் வந்தது என்றது?
நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது கிளிநொச்சி மகாவித்யாலயெல்லாம் படித்தேன். ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூலுக்கு வந்து ஆறாம் ஆண்டுல வந்து ரெண்டு பொடியை கொண்டாந்து செஸ் போர்ட் வந்து விளையாடினோம். ஒரு குட்டி செஸ் போர்ட். அதுல வந்து எனக்கு விளையாடெல்லாம் தெரியாது. அந்த காய்கள் எப்படி இறக்குதுன்று நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், பக்கத்துல இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு அதுல கொஞ்சம் கொஞ்சமா ஆர்வம் வந்தது, செஸ் விளையாடணும். அப்ப ஒரு அந்த பொடியனோட சேர்ந்து விளையாடி, மற்ற அந்த பொடியனை செஸ் போர்ட்டை வாங்கி கொண்டே வீட்டை வச்சு ரெண்டு பக்கமும் நானே தனியா விளையாடி, அப்படி அப்படி ஒவ்வொரு காய்கள் எப்படி போகும், இந்த பக்கம் நான் விளையாடுவேன், பின் மற்ற பக்கம் போய் விளையாடுவேன். அப்படி விளையாடி விளையாடி பழகினேன். அதுக்கு பிறகு ஸ்கூல் செஸ் டீம் இருக்குது, அதுல வந்துட்டு எக்ஸ்ட்ரா பிளேயராக விளையாடுறதுக்கு சான்ஸ் கேட்டு அப்படியே அதுல இணைஞ்சு இப்போ இந்த படிப்படியாக விளையாடி விளையாடி செஸ் டீம்ல வந்து அப்படியே நடக்கிற டோர்னமெண்ட் எல்லாம் விளையாடி பிளேஸுகள் எல்லாம் போய் ஜப்னா எல்லாம் அடிச்சு அப்படியே செஸ்ஸுக்குள்ள வந்தாங்க. அப்படியே கண்டினியூஸாக
எங்க நீங்க படிச்சீங்க? எங்க இந்த ஸ்கூல்ல
நான் வந்து கிளிநொச்சி மகா வித்தியாலயம் காக்காடு சந்தில் இருக்கோம்.
என்ன லெவல் ஓ லெவல் படிச்சு லெவல் படிச்சீங்களா
அஞ்சாம் ஆண்டு நான் வந்து ஜப்னாலே வந்தேன். அஞ்சாம் ஆண்டு ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணின உடனே இங்கே கிளிநொச்சிக்கு வந்தாங்க.
இடம்பெயர்ந்து
இடம்பெயர்ந்து வந்தாங்க. ஆறாம் ஆண்டுல இருந்து ஏஎல் படிச்சு முடிச்ச வரைக்கும் கிளிநொச்சி மகா வித்தியாலயம்
கிளிநொச்சி மகாவித்யாலயத்துல தான் நீங்க முதல் முதல்ல செஸ்ஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்.
அது உங்களோட ஃப்ரெண்ட், உங்களோட நண்பர் ஒருவர் இருக்கிறார்.
ஓ நண்பர்கள்.
இப்ப உங்களுக்கு எத்தனை வயசு முடிஞ்சா சொல்லலாம்?
எனக்கு இப்போ இருபத்தி ரெண்டு வயசு.
இப்ப எத்தனை பேர் கிளிநொச்சி மாவட்டத்துல இந்த செஸ் விளையாட்டுல ஈடுபட்டு கொண்டு?
ஓகே, கிளிநொச்சியில வந்து இப்போ கடைசியாக ஒரு டோர்னமெண்ட் நடந்தது. அதுல வந்து ஆயிரம் பேர் விளையாடி. கிளிநொச்சியில வந்து செஸ் இந்த போன வருஷம் லண்டன் செஸ் கிளப் ஒன்றால நடந்தது.
எப்ப நடந்தது கடைசியாக டோர்னமெண்ட்?
கிளிநொச்சியில வந்து செஸ் விளையாடுறாங்க நிறைய பேர் இருக்கணும். வந்து டியூஷன் எல்லாம் போய் படிக்கிற அளவுக்கு சில பேரண்ட்ஸுக்கு வசதிகள் இருக்காது. அதனால வந்து டியூஷன் எல்லாம் போய் படிக்கிற பேரண்ட்ஸ் பிள்ளைகள் அளவு குறைவு. ஆனால் கிளிநொச்சியில செஸ் விளையாடக்கூடிய பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கணும்.
இப்ப இப்ப உள்ள இந்த வகுப்புகள் மூலமாக நீங்கள் என்னத்தை அடையலாம் என்று எதிர்பார்க்கிறீங்க?
இதால வந்து இப்ப இனி வார காலங்கள்ல வந்து இப்ப இன்றைக்கு நாங்கள் ஒரு ரெண்டு பேர் டீச் பண்றோம்னு சொன்னா செஸ்ல எங்கள்கிட்ட படிக்கிற பிள்ளைகள் இனி வார காலங்கள்ல இந்த செஸ்ஸை வந்து தாங்களும் டீச் பண்ண செஸ்ல வந்து மேல வந்து நான் இன்னும் இன்னும் வார காலங்கள் ஒரு நாலு டீச்சர்ஸ் வரலாம். இப்படி செஸ் வந்து இன்னும் டெவலப் ஆகும் கிளிநொச்சியில.
இப்ப உலகத்தரத்துல வந்து கிளிநொச்சியில செஸ் பிளேயர்ஸ் இந்த தரம் என்றது இது கிட்ட இருக்கு நினைக்கிறீங்க? அதை லைட் லைட் செஸ் எடுத்துக்கொண்டா அதுல எந்த தரத்துல இருக்கிறோம்னு நினைக்கிறேன்?
கிளிநொச்சியில வந்து யாழ்ப்பாணத்தை ஒப்படை யாழ்ப்பாணத்தோட ஒப்படைக்க மிக குறைவா தான் இருக்கு. ஆனா இனி வார காலத்துல வந்து முன்னோக்கி போகும் வந்து நான் நம்புறேன்.
யாழ்ப்பாணத்தை கடந்து அல்லது கொழும்ப
விரைவில் யாழ்ப்பாணத்தை கடந்து முன்னோக்கி போகும் வந்து நான் நம்புறேன்.
முன்னோக்கி போறதுக்கான வாய்ப்புகள் பெற்றோரோட இது சம்பந்தமான விழிப்புணர்வு எவ்வளவு தூரம் இருக்கு?
வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப பார்த்து கொஞ்சம் பெற்றோரே வந்திருந்து பிள்ளைகளோட பயிற்சி எடுக்கணும்.
ஒரு சில பெற்றோர்களுக்கு மட்டும்தான் கிளிநொச்சியில செஸ்ஸை பற்றி தெரியும். சும்மா தங்களோட பிள்ளைகளை செஸ்ஸை பழகணும் அப்படி அனுப்புறவே தவிர மற்றபடி செஸ் சம்பந்தமான விழிப்புணர்வு பெற்றோர்களுக்கு சரியான மாதிரி குறைவு கிளிநொச்சியில. ஒரு சில பெற்றோர்களுக்கு தான் விழிப்புணர்வு அதை பற்றி விளக்கம் இருக்கு. இப்பதான் டெவலப் ஆகிக்கொண்டு வருது.
இப்ப எப்படி ஒரு கொஞ்சம் பெற்றோரை தானே எப்படி உங்களால உள்வாங்கக்கூடியதா இருந்தது? அது இப்ப அண்மை அண்மை காலமாக தமிழ்நாட்டிலே ஒரு மாற்றம் ஒன்று நிகழ்ந்து கொண்டிருந்தாங்க, அது இந்த விளைவா அல்லது என்ன?
அது என்ன விளைவுன்னு சொல்லலாம். இப்ப வந்து செஸ்ஸில் வந்து சில பேருக்கு சின்னல்ல வந்து செஸ்ஸில் ஆர்வம் ஏற்படுறாங்க வந்து கூட. அப்ப வந்து இப்ப நாங்கள் வந்து ஒரு செஸ் டோர்னமெண்ட் ஒன்று நடக்குதுன்னு சொல்லி சொன்னா அதுல வந்து இப்ப பார்த்துட்டு பேரண்ட்ஸ் உங்களோட பிள்ளைகளா உங்களோட பிள்ளைகளா உங்களோட பிள்ளைகள் பிளேஸ் அடிக்குது வந்துட்டு அதுல இருந்துதான் பேரண்ட்ஸ் என்ன செய்யணும்னு சொன்னா இங்க வரையணும். அப்ப அப்படி கொஞ்சம் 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 மற்ற நாங்கள் பேரண்ட்ஸுக்கு எல்லாம் டோர்னமெண்ட் வைக்கிறோம். அப்ப கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தான் வெளியில இந்த செஸ் சம்பந்தமான தகவல் கிளிநொச்சியில போகுது. பெருசா ஒரு சோசியல் மீடியா அந்த மாதிரிக்கு போறதுக்கு ஒரு ஊடகங்கள் பெருசா இங்க இல்லை.
என்ன பேர் பிள்ளைகளுக்கு? என்ன பேர்?
லிங்கேஸ்வரன் வசீகரன். லிங்கேஸ்வரன் வசீகரன்.
லிங்கேஸ்வரன் வசீகரன். உங்களுக்கு?
ஜெயகாந்தன் கிசான்.
ஜெயகாந்தன் கிஷாந்தன். நீங்க?
தவறென்ன மகன்.
தக தவறண்ணம் அகல்யன். நீங்க?
சிவனேசன் கணிகி.
சிவனேசன் கணிகன்.
கணிகி.
சரி, நீங்கள் நீங்கள் ஏன் வாரீங்கள் இங்கே? ஏன் நீங்க இந்த இடத்துக்கு வாரீங்க?
செஸ்.
ஏன் செஸ் பழகுறீங்க?
போட்டியில் வின் பண்ணேன்.
கொஞ்சம் எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது? நீங்க சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு நீங்க இன்ட்ரெஸ்ட் வந்தது நீங்க வந்து பழகணும் வந்து? ஏன் விருப்பம் பிள்ளைக்கு செஸ்?
எனக்கு சின்னதுல இருந்து அப்பா விளையாடுவார் செஸ்.
ஆ
அப்போ அப்பாவோட சேர்ந்து விளையாடுவாங்க. அப்போ என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இங்கே வராங்க. அப்போ அவங்க நான் இங்கே பழக்கிறதுன்னு சொல்லி அப்போ அம்மா என்ன வந்து சேர்த்து.
நீங்க தான் சின்ன ஆளா இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி செஸ்ல விருப்பம் வந்தது? இதெல்லாம் வெல்லுவீங்களா? நீங்க செஸ் விளையாடுவீங்களா? நீங்க எப்படி விளையாடுவீங்க? நல்லா விளையாடுவீங்களா? யாரோட வென்று வெல்றீங்க? இதோட வெல்லுவீங்களா செஸ்? குட் பாய். நல்லா நல்லா எல்லாரும் செஸ்ல கட்டிக்காரராக மிகப்பெரிய ஆளாகவும் வரலாம். ம் படிப்பு மட்டுமில்லை, இது நல்லா அதான் நீ வந்துக்கிறீங்களா? Very good. இப்ப ஒரு ஒரு செஸ் டூர்னமெண்ட் ஒன்றை நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏற்பாடு செய்தால் எத்தனை பேர் அதுல பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க?
அது அந்த டோர்னமெண்ட் டோர்னமெண்ட் நடக்க போனா அந்த டோர்னமெண்ட் தரத்தை பொறுத்தது.
அந்த
இப்ப வந்து சில பேர் என்ட்ரி ஃபீஸ் நல்லா கூடுதலாக இருக்கு. கிளிநொச்சியில வந்து அந்த அளவுக்கு வசதியான பிள்ளைகள் எல்லாம் இல்லை. அப்ப என்ட்ரி என்ட்ரி ஃபீஸை பொறுத்து எத்தனை பிள்ளைகள் பங்கு பெற்று வந்து இருக்கு. மற்றது சில பேர் பிரைஸ் அமௌண்ட் கொடுக்கணும், கப் சாம்பியன் அப்படி எல்லாம் கொடுக்கும்போது இப்போ வந்து ஒரு டோர்னமெண்ட் நடக்குதுன்னு சொல்லி சொன்னா அது சகல விதமான என்ன சலுகைகளோட ஒழுங்கா நடக்கும்னு சொன்னா நிறைய பிள்ளைகள் இங்க இருந்து பங்கு பெற்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதாவது என்ட்ரி ஃபீஸ் குறைவாகவும் அதுக்கான ரிவார்டு, அதாவது பரிசு தொகை அதிகமாகவும் இருந்தால் பெரும்.
என்ட்ரி ஃபீஸ் இருந்தால் பரிசு தொகை அதிகமாகும் என்றதையும் விட வந்து பிள்ளைகள் பங்கு பெற்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தால் கொஞ்சம் நிறைய பிள்ளைகள் பங்கு.
இப்ப உங்களோட தொடர்பு கொண்டா நீங்கள் அந்த ஏற்பாடுகளை செய்யக்கூடியதா இருக்குமா?
ஓ ஓ ஓ நிச்சயமா.
அப்படி போட்டிகளை நடத்துறது
நாங்க வந்து கிளிநொச்சி மாவட்ட சதுரங்க சங்கம் ஒன்று இருக்கு. கிளிநொச்சி மாவட்ட சதுரங்க சங்கம் ஒன்று இருக்கு. சிவரோன் சார் ஒரு தலைவரும் இருக்காரு. சதுரங்க சங்கம் சங்கத்துல உறுப்பினராக தான் நாங்க இருக்கிறோம்.
ஆ
அப்ப வந்து சதுரங்க சங்கத்துல இருக்கிறதால எங்களோடாகவும் நீங்க சதுரங்க சங்கத்துக்கு தகவலை கொண்டு போய் நீங்க வந்து கண்டிப்பா செய்து கொள்ள முடியும், இணைந்து செயல்படுத்த முடியும்.
ஆ அவர்களோட இணைந்துதான் அதை அதை செயற்படுத்தணும். இப்ப இப்ப ஒரு இளைஞராக கல்வி கல்வி இதுகளை முடிச்சுட்டு தான் நீங்க இருக்கிறீங்க நினைக்கிறேன். அப்ப உங்களுக்கு இதன் மூலம் வருகின்ற வருமானம் மட்டும் உங்களுக்கு போதுமா போதுமானதாக இல்லை. எது உங்களை மோட்டிவேட் பண்ணுது இதுல தொடர்ந்து இத மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது?
எந்த டேலண்ட் இப்ப வந்து நான் வந்து செஸ் விளையாடணும்னு சொன்னா என்னால எந்த அளவு முடியுமோ அந்த அளவு என்னால பிள்ளைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பழக்க முடியும். இப்ப வந்து ஒரு பிள்ளைய வந்து நாங்கள் இல்லாத காலத்துல இப்ப இனி வருங்காலத்துல வந்து இவற்ற பழகினது இவையோட பிள்ளைகள்னு சொல்ற அளவுக்கு எங்களோட பிள்ளைகளை கொண்டு வந்து விடணும்.
ஆஹ் நீங்கள் அந்த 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 பேரை அந்த அந்த இன்ஸ்பிரேஷனா இருக்க விரும்புறீங்க இருக்க விரும்புறீங்க.
அந்த பெயர் இருக்க
உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த மாணவர்கள் பல்வேறு தீய வழிகள்லையும் பயணிச்சு கொண்டு இருக்க இது ஒரு இது ஒரு நல்ல முயற்சி. மற்றது இது வந்து க ஒரு ஆளுடைய இன்டெலிஜென்ஸையும் அதிகரிக்கும் நினைக்கிறேன்.
அது இருக்கு, நிச்சயமா இருக்கு. சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து பழகும் போது அவர் சரியான மாதிரி ஆக்டிவாக இருக்கணும் எல்லா விஷயத்திலையும். செஸ்ல மட்டும் இல்லாம மேக்ஸ், சயின்ஸ் மற்ற விஷயங்களையும் அவர் வந்து டிஃப்ரெண்ட் வேஸ் நிறைய விதமா திங்க் பண்ண வழிக்கிடும்.
ம் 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 ஆம், இப்ப ஆம், இப்ப இதெல்லாம் சக்சஸ்ஃபுல்லா வந்தா கிளிநொச்சி வந்து யாழ் மாவட்டத்துக்கு மேலால வளர்ந்து என்று கருதுறீங்க. உங்களோட இந்த இதை வேற இடங்களுக்கும் விஸ்தரிக்கிற எண்ணங்கள் இருக்காங்க கிளிநொச்சி மாவட்டத்திலேயே? வேற
கிளிநொச்சியில நாங்க மெயினா வச்சுக்கொண்டு இப்ப யாழ்ப்பாணத்துல நிறைய அகாடமிகள் இருக்குது. இப்ப வவுனியா மற்ற பின்தங்கிய இடங்கள் மற்ற அப்படியான இடங்கள் எல்லாம் நாங்கள் வந்து எங்களோட அகாடமியை விஸ்தரிக்கணும்.
அடுத்து பெற்றோர்கிட்ட ஒரு இயல்பு இருக்குதானே, இந்த படிப்பை தவிர வேறு எதையும் நோக்கி பிள்ளைகளை செல்ல, அதை என்னென்று நீங்கள் கையாளுறீங்க?
ஓ அது வந்து இப்ப நாங்கள் என்ன சொல்றோம், என்ன பொறுத்த என்ன எந்த மைண்ட் செட்டை சொல்றேன், இப்ப வந்து விருப்பமான என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிள்ளை ஆர்வமா இருக்குன்னா அந்த பிள்ளை எந்த அளவுக்கு கொண்டு போய் விட முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் நான். அதனால வந்து யாழ்ப்பாணத்துல எல்லாம் வந்து செஸ் வந்து இப்ப பாட நேரங்கள்ல செஸ் விளையாடலாம். ஸ்கூல்ல பள்ளிக்கூடங்களே பாட நேரங்கள்ல போய் செஸ் விளையாடலாம்.
பள்ளிக்கூடங்கள்
செஸ்ஸுக்கு வந்து டைமும் இருக்கு. மற்ற என்னுடைய பாடத்தை கட் பண்ணி போட்டு நான் போய் அங்க செஸ் விளையாடலாம். ஆனா இங்க வந்து ஸ்கூல்ல அந்த அளவுக்கான இதுகள் இல்லை. நான் ஸ்கூல் படிக்கிற டைம் வந்து நான் ஸ்கூல்ல இன்டர்வல் டைம் செஸ் விளையாடும் போது ஒரு டீச்சர் என்னத்துக்கு ஸ்கூலுக்கு செஸ் போர்ட் கொண்டு வந்தேனே இது சூதுன்னு சொல்லி பறிச்சு கொண்டே வச்சது. அப்ப வந்து யாழ்ப்பாணத்தோட ஒப்படைக்க கிளிநொச்சி வந்து இப்படித்தான் இருக்குது. இந்த நிலைமை வந்து மாறும்.
இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் ஏதாவது செய்கிறீங்களா?
ஓ விழிப்புணர்வு ஏற்படுறதுக்கு நாங்கள் நார்மலா டோர்னமெண்ட்ஸ் வைக்கிறோம், பேரண்ட்ஸுக்கான டோர்னமெண்ட்கள் வைக்கிறோம். மற்றது வந்து இப்ப டோர்னமெண்ட்ஸ் நடக்கும் பொழுது அங்க வந்து பெற்றோர்களோட நாங்கள் சம்பந்தமா கலந்துரையாடுறோம்.
உங்களுக்கு உண்மையா இந்த இந்த துறையிலையும் நிறைய நிறைய ஆர்வம் ஏற்பட்டிருக்குது. நான் நல்ல எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.